நமது RADIO REVIT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலில் தான் Revit சம்மந்தப்பட்ட டியூட்டோரியல் வீடியோஸ், அதாவது ஒவ்வொரு ஆப்ஷனும் எப்படி யூஸ் பண்ணணும், ஒவ்வொரு டூல்ஸுக்குள்ளேயும் என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக நம்ம வந்து நம்ம சேனலில் டெய்லி வந்து டியூட்டோரியல் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவை தாருங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னையிலிருந்து நான் வந்து Revitல பேசிக்லேருந்து அட்வான்ஸ்டுன்னு சொல்லிட்டு ஒரு டியூட்டோரியல் கோர்ஸ் வந்து போட போகிறேன். இந்த டியூட்டோரியல் கோர்ஸ் வந்து யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா, பிகினர்ஸுக்கு யூஸ் ஆகும், இன்டர்மீடியட்டில் இருக்கிறவங்களுக்கும் யூஸ் ஆகும். அட்வான்ஸ்டாக இருக்கிறவங்க கூட இந்த டியூட்டோரியல் வீடியோஸை பார்க்கலாம். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் ஏதாவது இந்த டியூட்டோரியல் வீடியோஸில் கண்டிப்பாக இருக்கும், அதனால் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Revit அப்படிங்கிற சாஃப்ட்வேர் என்ன சாஃப்ட்வேர், என்ன மென்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Revit அப்படிங்கிறது பில்டிங் இன்ஃபர்மேஷன் மாடலிங் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர், சரிங்களா? இந்த சாஃப்ட்வேரை வந்து யார் உருவாக்குனாங்க அப்படின்னா, சார்ல்ஸ் ரைவர் சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி தான் முதல் முதல்ல இந்த சாஃப்ட்வேரை உருவாக்குனாங்க. இதோட பேர் வந்து என்ன அப்படின்னா Revit building அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இதோட பேர் வந்து Revit building அப்படின்னு இருந்தது. ஸோ இந்த சார்ல்ஸ் ரைவர் சாஃப்ட்வேர் கம்பெனிலேருந்து இந்த சாஃப்ட்வேரை வந்து ஆட்டோடெஸ்க் வந்து வாங்கினாங்க, சரியா? நமக்கு தெரியும், ஆட்டோகேட் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் ஆட்டோடெஸ்க். ஆட்டோடெஸ்க் கம்பெனி தான் ஆட்டோகேடோட ஓனர். ஸோ அந்த ஆட்டோகேட் வந்து வேர்ல்டு வைடில் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு சாஃப்ட்வேர். ஸோ அந்த கம்பெனி தான் இந்த Revit அப்படிங்கிற சாஃப்ட்வேரை வாங்கினாங்க. வாங்கிக்கிட்டு எல்லா வருஷமும் இந்த சாஃப்ட்வேரை வந்து அப்கிரேட் பண்ணி ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் வந்து இந்த Revit building கூட Revit structure அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் வந்து லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் Revit எம்இபின்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணாங்க, சரியா? இந்த மூணு சாஃப்ட்வேருமே தனித்தனியாக இருந்தது. Revit பில்டிங்கை வந்து ரீநேம் பண்ணாங்க Revit architecture அப்படின்னு. So Revit architecture, Revit structure, Revit M E P வந்து தனித்தனியாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மூணு சாஃப்ட்வேரையும் ஒன்றா சேர்த்தாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் வந்து மூணுமே சேர்ந்த சாஃப்ட்வேர். நான் வந்து Revit ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெர்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன Revit version இருக்குதோ அந்த வெர்ஷனில் நீங்கள் வந்து இந்த டியூட்டோரியல் வீடியோஸில் பார்க்குற வீடியோஸை பார்க்குற ஆப்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதில் இல்லாத ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் சாஃப்ட்வேரை வந்து அப்கிரேட் பண்ணுறது நல்லது. நீங்கள் வந்து பழைய சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறத விட புதிய சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெர்ஷன் வரைக்கும் இருக்கிற ஃபீச்சர்ஸ் எல்லாமே நிறைய இல்லாமல் புதுசாக நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. சரியா? சரி, இப்போ நம்ம இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதுதான் ரெவிட்டோட ரீசன்ட் ஃபைல். நம்ம Revit ஓப்பன் பண்ணதுமே இந்த ஏரியாவில் தான், இந்த இடத்துல தான் டிஸ்பிளே ஆகும். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ரீசன்ட் ஃபைல் மெனு இல்லை ஓப்பன் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து நமக்கு மாடல் அப்படின்னு இருக்குது, அது கீழே ஓப்பன் நியூ அப்படின்னு இருக்குது, அதுக்கு கீழே ஃபேமிலி அப்படின்னு இருக்குது, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் நியூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. பாட்டமில் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இல்லையா? இப்போ நம்ம இந்த ரீசன்ட் ஃபைல் அப்படிங்கிற ஸ்க்ரீனில் தான் இருக்கோம். ஸோ அதனால அது ஹைலைட்டாக இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் ஃபைல்ஸ் ஏரியா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து மாடல் அப்படின்னு இருக்குது, ரெண்டாவது வந்து ஃபேமிலிஸ் அப்படின்னு இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா டைட்டில் பார், ரைட் சைடில் வந்து ஹெல்ப் மென்யூ எல்லாமே இருக்குது. ஸோ இதுதான் வந்து Revitோட welcome screen. So இந்த Revit வந்து ஓப்பன் பண்ணுறது வந்து நிறைய பேர் நிறைய மிஸ்டேக் பண்ணுவாங்க. மெயினாக பண்ணுற என்ன மிஸ்டேக் அப்படின்னா Revit வந்து டைரெக்டாக வந்து ஹார்ட் டிஸ்க்குள்ளே போய் ப்ராஜெக்டை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்படி ஓப்பன் பண்ணக்கூடாது. அப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா சில நேரத்தில் என்ன ஆகும்னா நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கிற ப்ராஜெக்ட் வந்து கிராஷ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால நம்ம வந்து எப்போவுமே வந்து Revit open பண்ணாமல் டைரெக்டாக வந்து ப்ராஜெக்டை போய் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணக்கூடாது. எப்போவுமே Revit open பண்ணி தான் அந்த Revitக்குள்ளேருந்து நீங்கள் ப்ராஜெக்டை வந்து ஓப்பன் பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜர். Revit open பண்ணிவிட்டு அந்த Revit use பண்ணி தான் நீங்கள் ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணணும். டைரெக்டாக ப்ராஜெக்டை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. ஸோ Revit வந்து எப்படி லான்ச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் Revit install பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்க்டாப்பில் இந்த டெஸ்க்டாப்பில் நமக்கு வந்து இங்கே Revit அப்படின்னு இருக்கா? ஸோ இது வந்து Revit twenty twenty four. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெர்ஷன் யூஸ் பண்ணுறேன். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி டபுள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா Revit வந்து ஓப்பன் ஆகும். டபுள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா Revit open ஆகும். Revit open ஆச்சுன்னா நம்ம இப்போ பார்க்குற இந்த ரீசன்ட் ஃபைல் அப்படிங்கிற இதில் தான் Revit வந்து நமக்கு டிஸ்பிளே காமிக்கும். சரியா? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த விண்டோ தான் Revit வந்து காமிக்கும். இந்த விண்டோவில் நான் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெர்ஷன் யூஸ் பண்ணுறதுனால இந்த விண்டோ வந்து இப்படி இருக்குது. பழைய வெர்ஷன்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த விண்டோ வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஸோ அதனால் நான் வந்து உங்கள்கிட்ட சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெர்ஷன் யூஸ் பண்ணுங்கள். இதில் தான் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது, நிறைய ஆப்ஷன்ஸும் இதில் தான் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். ப்ராஜெக்ட் வந்து க்ரியேட் பண்ண போகிறேன். சரிங்களா? க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இதில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்களா மாடல் அப்படின்னு, அடுத்து ஃபேமிலின்னு இருக்குது இல்லையா? இதே மாதிரி ரீசன்ட் ஃபைல்லையும் பார்த்தீங்கன்னா மாடல்ஸ்ன்னு இருக்குது, ஃபேமிலிஸ்ன்னு இருக்குது. ஸோ இந்த மாடல்ஸ் அப்படிங்கிறது என்ன, ஃபேமிலிஸ் அப்படிங்கிறது என்ன? மாடல்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, Revitல நம்ம க்ரியேட் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ், நம்ம என்னெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறோமோ அதெல்லாமே தான் மாடல்ஸ். ஃபேமிலிஸ் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த ப்ராஜெக்டுக்குள்ளே யூஸ் பண்ணுற எலமெண்ட்ஸ். சரிங்களா? ஃபேமிலிஸ் அப்படிங்கிறது ப்ராஜெக்டுக்கு உள்ள நம்ம யூஸ் பண்ணுற எலமெண்ட்ஸுக்கு பேர் தான் ஃபேமிலிஸ். நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த லெஃப்ட் சைடில் ஓப்பன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஓப்பனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே ஓப்பன் பண்ணி ஏற்கனவே க்ரியேட் பண்ண ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ஷன் தான் ஓப்பன். ஓப்பனை கிளிக் பண்ணிங்கன்னா ஏற்கனவே க்ரியேட் பண்ண ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணுறாரு. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நியூ கிளிக் பண்ண போகிறேன். எதுக்காக அப்படின்னா, நான் நியூவை கிளிக் பண்ணி நம்ம வந்து பேசிக்ஸை பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த நியூவை யூஸ் பண்ணியே நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்டை பண்ண போகிறோம் அட்வான்ஸ்டு கோர்ஸில். சரிங்களா? ஸோ அதனால் நான் நியூ கிளிக் பண்ணுறேன். நியூவை கிளிக் பண்ணிக்கிட்டு நியூவை கிளிக் பண்ணதுமே இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து காமிக்கும். நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு டைட்டில் இருக்கும், ஹெட்டிங் வந்து நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு இருக்கும். இதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், டெம்ப்ளேட் ஃபைல் அப்படின்னு. டெம்ப்ளேட் ஃபைலை கிளிக் பண்ணதுமே இதில் none imperial multi discipline, metric multi discipline, architectural அப்படின்னு ஒரு நாலு டெம்ப்ளேட் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ப்ரௌஸ், கீழே பார்த்தீங்கன்னா கிரியேட் நியூ அப்படின்னு ஒரு டைட்டில் இருக்குது. அதில் ப்ராஜெக்ட், ப்ராஜெக்ட் டெம்ப்ளேட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இப்போ நம்ம இந்த ட்ராப் டவுனில் பார்க்குறோம் இல்லையா, இது எல்லாமே வந்து டெம்ப்ளேட். சரிங்களா? இந்த imperial multi discipline, metric multi discipline வந்து பழைய வெர்ஷன் Revit use பண்ணுறவங்களுக்கு இருக்காது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெர்ஷனில் தான் இதை கொண்டு வந்தாங்க. பழைய வெர்ஷன் Revitல இது இருக்காது. பழைய வெர்ஷன் Revitல டிஃபால்ட்டுன்னு ஒன்று இருக்கும், ஆர்கிடெக்சரல்னு ஒன்று இருக்கும். சரி, இப்போ இதில் நம்ம இந்த ட்ராப் டவுனில் பார்க்குறது எல்லாமே டெம்ப்ளேட். ஸோ நம்ம டெம்ப்ளேட் அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வீடியோஸ் க்ரியேட் பண்ணுறவங்களாம் சொல்லுவாங்க வீடியோ டெம்ப்ளேட். ஆடியோஸ் க்ரியேட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஆடியோ டெம்ப்ளேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி எல்லா சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறவங்களும் டெம்ப்ளேட்ஸ் டெம்ப்ளேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த டெம்ப்ளேட்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, ஏற்கனவே நிறைய ப்ரீ டிஃபைனாக ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே செட் பண்ண ஒரு ஃபைல் தான் டெம்ப்ளேட். சரிங்களா? இந்த டெம்ப்ளேட்டை Revitல க்ரியேட் பண்ணவும் முடியும். இந்த டெம்ப்ளேட்டை வந்து இல்லாமலும் நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணவும் முடியும். ஸோ இப்போ இதில் வந்து ஒரு சில ட்ராப் டவுனில் பார்க்குறோம். எனக்கு இந்த டெம்ப்ளேட் வேண்டாம், எனக்கு வேறு டெம்ப்ளேட் வேணும் அப்படின்னா இந்த ப்ரௌஸ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த டயலாக் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஹெட்டிங் வந்து சூஸ் டெம்ப்ளேட் அப்படின்னு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டெம்ப்ளேட்ஸ் வந்து இதில் இருக்குது பாருங்கள். Architectural, commercial, construction, electrical, plumbing, mechanical அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட டெம்ப்ளேட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இம்பீரியல் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டரில் இருக்குது. சரிங்களா? இங்கிலீஷ் இம்பீரியல் அப்படிங்கிற ஃபோல்டரில் இருக்குது. அப்படின்னா இந்த டெம்ப்ளேட்ஸ் எல்லாமே feet and inches, feet use பண்ணுவாங்க, இன்ச்சஸ் யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும் இது. எனக்கு இந்த டெம்ப்ளேட்ஸ் வேண்டாம், எனக்கு மெட்ரிக் சிஸ்டமில் வேணும், எம்எம்ல யூஸ் பண்ணணும், மீட்டரில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்டெப் பேக் போயிட்டு இந்த இடத்துல இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கா, இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் இருக்கும். இது எல்லாமே வந்து மெட்ரிக் சிஸ்டம் யூஸ் பண்ணுற டெம்ப்ளேட்ஸ். சரிங்களா? சரி, நான் என்ன பண்ணுறேன்னா கேன்சல் பண்ணுறேன். கேன்சல் பண்ணிவிட்டு இந்த பாட்டமில் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். ப்ராஜெக்ட் டெம்ப்ளேட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம ஒரு டெம்ப்ளேட்டை க்ரியேட் பண்ண போகிறோம் அப்படின்னு அர்த்தம். சரியா? Revitல இந்த ஃபங்க்ஷனாலிட்டி இருக்குது. நீங்கள் ப்ராஜெக்ட்டும் க்ரியேட் பண்ணலாம், ப்ராஜெக்ட் டெம்ப்ளேட்டும் க்ரியேட் பண்ணலாம். நான் என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்த கிளிக் பண்ணிக்கிட்டு நான் நன் அப்படிங்கிறது கிளிக் பண்ணுறேன். எதுக்காக நன் கிளிக் பண்ணுறேன்னா, இந்த நன் கிளிக் பண்ணி க்ரியேட் பண்ணேன் அப்படின்னா இதுக்குள்ள Revitல இருக்கிற டிஃபால்ட்டாக இருக்கும் இல்லையா, ஏற்கனவே ஆட்டோகேடு எப்படி இருக்குதோ அதே மாதிரி Revitல ஆட்டோடெஸ்க் வந்து எப்படி நான் இந்த நன்னை வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த நன்னில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்குறேன். ஸோ ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா என்ன யூனிட்டில் நீங்கள் க்ரியேட் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும். நன் சூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணாதான் இந்த ஆப்ஷன் வரும். சரிங்களா? நன் சூஸ் பண்ணலை அப்படின்னா இந்த ஆப்ஷன் வராது. நீங்கள் நார்மலாக அந்த ப்ராஜெக்ட் எப்படி இருக்குதோ, அந்த ப்ராஜெக்ட் டெம்ப்ளேட் எப்படி இருக்குதோ அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். நான் என்ன பண்ணுறேன்னா மெட்ரிக் அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்ததுமே இப்போ எனக்கு வந்து Revit open ஆகும்.
ஓகே, Revit open ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட யூசர் இன்டர்ஃபேஸே டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளோட யூசர் இன்டர்ஃபேஸ் வந்து டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. முன்னாடி வந்து ரீசன்ட் ஸ்க்ரீன், ரீசன்ட் டேப் அப்படிங்கிற இது பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்டுக்குள்ளே இருக்கிற யூசர் இன்டர்ஃபேஸ் பார்த்துட்டு இருக்கோம். சரியா? சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த டாப்பில் இருக்குது பார்த்தீங்களா இந்த ஏரியா, இது வந்து குயிக் ஆக்சஸ் டூல் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. Quick access tool bar. So இது என்ன அப்படின்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஹோம் ஸ்க்ரீனுக்கு போகிறது. சரியா? இப்போ இந்த இதை கிளிக் பண்ணேன்னா நீங்கள் மறுபடியும் அந்த ரீசன்ட் ஃபைல் அப்படிங்கிற ஏரியாவுக்கு வரலாம். அதுக்காக இந்த பட்டன். மறுபடியும் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ப்ராஜெக்டுக்குள்ளே வந்துடும். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா open, save, synchronize, undo, redo, print, P D F, import, export, active control and dimension, measure between two references, dimension, tag, text, default three D view, section, thin lines, close inactive view, switch windows. அப்புறம் இன்னொரு சின்ன ஆரோ இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் எது தேவையில்லையோ அதை டிசேபிள் பண்ணிக்கலாம். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டிவ் கண்ட்ரோல்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெர்ஷனில் தான் இருக்கும், பழைய வெர்ஷனில் இருக்காது. ஸோ இதுதான் குயிக் ஆக்சஸ் டூல் பார். இது என்ன அப்படின்னா இந்த ஃபைல் கிளிக் பண்ணிட்டு இதில் பண்ணுற எல்லா ஆப்ஷனுமே இங்கேயே நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல குயிக் ஆக்சஸ் டூல் பார் அப்படிங்கிறது இருக்குது. இந்த குயிக் ஆக்சஸ் டூல் பார் அப்படிங்கிறத நம்ம பாட்டம்லேயும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ரிப்பனுக்கு பாட்டமில், இல்லை அப்படின்னா டாப்லேயும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் டாப்பில் ப்ளேஸ் பண்ணுறேன். டாப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நடுவில் இருக்கிற இந்த இடம் பாரு, இது வந்து டைட்டில் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது சொல்லும். சரியா? இது வந்து ப்ரா ப்ராடக்டோட நேம் சொல்லுது, Revit ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு. நம்ம ஓப்பன் பண்ண ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் ஒன்றுன்னு Revit சொல்லுது. நம்ம இன்னும் சேவ் பண்ணலை, அதனால ப்ராஜெக்ட் ஒன் அப்படின்னு சொல்லுது. என்ன வியூவில் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஃப்ளோர் பிளான் லெவல் ஒன் அப்படிங்கிற இதில் இருக்கும் அப்படின்னு Revit சொல்லுது. இப்போ நம்ம ஃப்ளோர் பிளானில் தான் இருக்கோம், லெவல் ஒன் அப்படிங்கிற இதில் இருக்கும்.
இதில் ஆர்கிடெக்சர், ஸ்ட்ரக்சர் அப்படின்னு ஏகப்பட்ட டேப் இருக்கு இல்லையா? இந்த டேப் இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா டேப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஆர்கிடெக்சர் டேப்பில் இருக்கோம். இதில் பார்க்குறீங்க இல்லையா, ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ். இதெல்லாம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பேனல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பில்டு பேனல், இது சர்க்குலேஷன் பேனல், இது மாடல் பேனல், இது room and area panel, opening panel, datum panel, work plane panel அப்படின்னு இது எல்லாமே பேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்கிடெக்சர், ஸ்ட்ரக்சர், ஸ்டீல், ப்ரீகாஸ்ட் சிஸ்டம்ஸ்ன்னு இருக்கிறது எல்லாமே டேப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கீழே இருக்கிற எல்லாமே பேனல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நான் சிஸ்டம்ஸ் போனேன்னா சிஸ்டம்ஸில் இருக்கிறது எல்லாமே இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேனல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பேனலுக்குள்ளேயும் ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ், தேவையான ஆப்ஷன்ஸ் இருக்கும். சரியா? இப்போ நம்ம சிஸ்டம் டேப்பில் இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஹெச்விஏசி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேனல்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு பேனல், அந்த பேனலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிகேஷன், அடுத்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். சரியா? இந்த மாதிரி பேனல்ஸ் இருக்கும். அந்த பேனல்ஸில் ஆப்ஷன்ஸ் இருக்கும். சரி, சென்டரில் பார்த்தீங்கன்னா இதை வந்து கேன்வாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிவிட்டில் வந்து இதை கேன்வாஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் தான் நம்ம வந்து கிரியேட் பண்ணுறது, நம்ம வந்து மாடல் பண்ணுறது இதில் தான். நம்ம வந்து நம்ம வந்து பில்டிங்கை டிசைன் பண்ணுறதும் இதில் தான். இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ராப்பர்ட்டிஸ். பாட்டமில் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ப்ரௌசர். இந்த ப்ராப்பர்ட்டிஸை நமக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எங்கே தேவையோ அங்கே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பக்கம் தேவைன்னா இந்த பக்கம் ப்ளேஸ் பண்ணிப்பேன். லெஃப்ட் சைடில் வந்து ப்ராஜெக்ட் ப்ரௌசர், இதையும் நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரியா? நான் இப்போ ப்ராப்பர்ட்டிஸை வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ப்ளேஸ் பண்ணுறேன். ஓகே, இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். சரி, இந்த கேன்வாஸுக்கு கீழே ஒரு சில ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இது என்ன அப்படின்னா visual style, scale and canvas options அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பேர் வந்து கேன்வாஸ் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா ஸ்கேல் செட் பண்ணுறது, கேன்வாஸ் வந்து என்ன விஷுவல் ஸ்டைலில் தெரியணும் அப்படிங்கிறத செட் பண்ணுறதுக்கு எல்லாம் யூஸ் பண்ணுறது. அதுக்கு பாட்டமில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டேட்டஸ் பார், இது வந்து ஒர்க் ஷெட், இது டிசைன் ஆப்ஷன், இது வந்து செலெக்ஷன் மென்யூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சரி, இதுதான் ரிவிட்டோட யூசர் இன்டர்ஃபேஸ். ஸோ யூசர் இன்டர்ஃபேஸே பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம்.
Revitல வந்து ப்ராஜெக்டை வந்து டைரெக்டாக ஓப்பன் பண்ணக்கூடாது. Revitடை ஓப்பன் பண்ணிக்கிட்டு ஓப்பன் டூல் யூஸ் பண்ணி தான் நம்ம ப்ராஜெக்டை ஓப்பன் பண்ணணும். ரீசன்ட் ஃபைல்ஸில் பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும், ஃபேமிலிஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். மாடல்ஸ் அப்படிங்கிறது நம்ம க்ரியேட் பண்ணுற ப்ராஜெக்ட். இப்போ நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, நான் இதுவும் ஒரு மாடல் தான். சரியா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸ் அப்படிங்கிறது அந்த மாடல்ஸுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு எலமெண்ட்ஸ். நான் வந்து நன் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணேன். நன்னை ஓப்பன் பண்ணதுமே நம்மளோட யூசர் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் டூல்ஸ் தேவையோ அந்த எல்லா டூலுமே அவைலபிளாக இருக்கும். இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து மாடல் பண்ண போகிறோம். நான் இந்த ஃபைலை வந்து சேவ் பண்ணுறேன். ஃபைல் போகிறேன், சேவ் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுமே இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ நான் இதில் என்ன பண்ணுறேன்னா ஒரு பர்டிகுலர் லொக்கேஷன் போகிறேன். ஸோ இதில் இந்த இடத்துல போகலாம், இல்லை ரெட் Revit ஃபைல்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதில் போகலாம். இதில் ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுறேன், Revit basic tutorialனு சொல்லிட்டு நான் இதில் ஓப்பன் டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு நேம் கொடுக்குறேன், Revit basic அப்படின்னு, பேசிக் டு அட்வான்ஸ்ட். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா சேவ் கொடுக்குறேன். சரியா? இப்படி தான் வந்து சேவ் பண்ணணும். நீங்கள் இந்த சேவை வந்து இந்த குயிக் ஆக்சஸ் டூல் பார்லையும் கிளிக் பண்ணி ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். சரி, இன்றைக்கி நான் வந்து இந்த டுட்டோரியல் வீடியோவை இதில் முடிச்சுக்கிறேன். இந்த டுட்டோரியல் வீடியோ வந்து இன்னும் கண்டினியூ ஆகும். நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு விஷயமா எப்படி இருக்குது, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம சொல்லுவோம். தமிழில் தான் நம்ம போடுறோம். அதனால் நம்ம சேனல் வீடியோஸை பா மறக்காமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.